அசோக்ஜி வந்து மெட்ராஸுக்கு வந்து இதை பேசினது, அப்புறம் வந்து வேதாந்தம்ஜி ஐஷண்டு போய் பராசரன்ஜிகிட்ட வந்து இந்த கேஸை எடுத்துக்கணும், இதை நடத்தணும்னு சொன்னபோது பராசரன்ஜி வந்து நிச்சயமாக நான் பண்ணித்தரேன், நான் நிச்சயமாக ராமருக்காக வாதாடுவேன்னு சொல்லி அப்புறம் எல்லாம் நான் எப்படி பேசணும், என்ன பண்ண போகிறேங்கிறது நான் பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்த பிறகு தான் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி எப்படி ஆரம்பிக்கலான்றது ஒரு தோராயமான ஒரு பிளான் தான் போட்டோம். அதுக்குள்ளே வந்து இந்த ஷிலா வந்து ஒவ்வொரு செங்கல்லை வந்து ஒருத்தரும் கொடுக்கணும் அப்படின்னோடனே நிறைய பேர் வந்து இந்த ஒன்னேகால் ரூபாவை கொடுத்து கொடுத்து எல்லாரும் அந்த செங்கற்களை வாங்கி கொடுக்க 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 அது மாட்டுக்கு சேர்ந்து போயிடுது. லாரி லாரியாக கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது லாரி அட் ஏ டைம் எங்களுக்கு சேர்ந்த உடனே ரொம்ப ஆர்வம் இருந்தது, ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஓஹோ நன்னா பண்ணலான்னு தோணித்து. அப்போ உடனே என்ன ஆயிடுது, அவாவா ayodhya வுக்கு போகிற குரூப்பு வந்தது. உடனே நாங்கள் எல்லாரும் வந்து தினமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு மேலே கரை சேவை பண்ணுறதுக்கு எல்லாரும் ஸ்டேஷனுக்கு வந்துட்டா, ட்ரெயினில் ஏறிட்டா ஜெய் ஸ்ரீராம் ஆனந்த் சே போலோ அப்படின்னு எல்லாம் சொல்லி அட்டகாசமாக வந்து கையை இது பண்ணி அவளுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து நாங்களே கொண்டு வந்தும் கொடுத்து அவளை வழி அனுப்பினோம். ஸோ ஒரு பதினஞ்சு நாள் வழி அனுப்பி ஒரு சந்தோஷத்தில் வந்தோடனே நிஜமாவே எல்லாரும் வந்து ayodhya யை நோக்கி போகிறா. அப்புறம் வந்து உமாஜி வந்து தலைமுடி ஃபுல்லாக எடுத்துட்டா போல இருக்கு, அவா போகிறா, எப்படி ஏதோ ஒரு டிஸ்கைஸில் போகிறான்னு. ஆனால் அந்த அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த அம்மா தலைமுடியெல்லாம் எடுத்துட்டு தியாகம் பண்ணிட்டு போனா அப்படின்றது. ஸோ என்னடா பண்ணுறதுன்னு உடனே அப்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது, நிச்சயமாக இந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டில் நம்ம போகணும். இது வந்து ஒரு நாட்டோட சுதந்திரம் மாத்திரம் கிடையாது, நம்மளோட ஐடென்டிட்டியை வந்து நிர்ணயம் பண்ணுகின்ற, நம்மளோட கலாச்சாரத்தை வந்து திருப்பியும் முத்திரையிடுகின்ற ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ் நிகழ்வில் ஒரு சரித்திர ஆசிரியராக இருந்த நான் பங்கெடுத்து கொள்ளவில்லை என்றால் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு நினச்சிட்டு நானும் போகணுன்ற ஒரு ஆவலை தெரிவித்தேன். ஆனால் வந்து அப்போது எல்லோரும் இதெல்லாம் நீ வர முடியாது, பெண்ணாக இருக்க, நீ போகப்படாது, அதெல்லாம் கிடையாது, நாங்கள் உங்களை அழைச்சின்னு போக மாட்டோம்னு. ஆனால் விஸ்வ இந்து பரிஷத்துக்கு வந்து பள்ளி சேவை பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து காசோ பணமோ ஒன்றும் எதிர்பார்த்தும் இல்லை. இந்த தே சேவை பண்ணணும்னு நினச்சி நான் வந்தேன். அதனால் அப்போ நான் சொன்னேன், சரி என்ன ஐஷன் போகலைன்னா இந்த வேலையை நான் விட்டுடுறேன், நீங்கள் யாரையான வச்சு பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒரு நிஜமாக ஒரு த்ரெட்டனி த்ரெட் த்ரெட்டன் பண்ணேன். த்ரெட்டன் பண்ண உடனே கடைசி வரைக்கும் எங்கள் குரு வேதாந்தம்ஜி ஒரு சம்மதம் கொடுக்கவே இல்லை. எனக்கோ ரொம்ப துக்கமான துக்கம், ஒரே அழுகை. அதே சமயத்தில் என் பெண் வந்து இந்த ஸ்பிரிட் ஆஃப் யூத் ஃபெஸ்டிவல்னு மியூசிக் அகாடமியில் டான்ஸு இது இருக்குது. அவர் ரொம்ப நல்ல நடன கலைஞர். ஸோ அதில் வேற அவளுக்கு எக்ஸாக்டாக டிசம்பர் ஆறுக்கு டேட்டு கொடுத்துருந்தா. நான் எனக்கு இதை வச்சுன்னு எப்படி போகிறது ஏது போகிறதுன்னு இல்லை. முதல்ல வந்து ஒரு ச சலசலப்பு ஏற்பட்ட இடம் வந்து தார்வாட். தார்வாடில் வந்து நம்ம கோவிந்தஜி கூட அங்கேருந்து தான் வந்தவர். ரொம்ப வந்து சலசலப்பு, ரொம்ப இம்மீடியட்டாக அங்கேருந்த எல்லா எஸ்டிஎம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் எல்லா காலேஜும் மூடிட்டான். என் பையன் வந்து அங்கே தான் படிச்சிருந்தான். அவன் வந்து வீட்டுக்கு வந்துட்டான். வந்த உடனே எனக்கு ஒரு ஒரு உத்வேகம் உற்சாகம் வந்து, பரவாயில்ல நம்ம பையன் வந்துட்டான், அவன்கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு. அப்போ என்னோட கணவர் சேஷாத்ரி சொன்னார், இதெல்லாம் முடியாதும்மா, நீ வந்து ஏதோ நினைக்கிற மாதிரி இல்லை, அந்த கும்பலெல்லாம் போயிட்டு உன்னால் வெளியில் வரவே முடியாது அப்படின்னு சொன்னார். ஆனாலும் உன்னை நான் தடுக்க முடியாது, நீ போகவே சொல்லிட்டியானா போயிடுவேன். அதனால் வந்து உன்னோட இந்த ஆவலை நான் தடுத்து நிறுத்தலை, ஆனால் ஜாக்கிரதை அப்படின்னு மாத்திரம் சொன்னார். அப்புறம் என் பையன் வந்தோடனே எனக்கு என்ன தோணித்து, ஆறாம் தேதி அன்னைக்கு நடக்கிற அந்த டான்ஸுக்கு வந்து யார் யாருக்கு என்ன கொடுக்கணும் என்ன செய்யணும் எல்லாம் என் பையனை ப்ரீஃப் பண்ணிவிட்டு எல்லா பணத்தையும் வந்து ஒரு கவரில் போட்டு எல்லாத்தையும் எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டு, நீ பார்த்துக்கோ நந்தா, என் பையன் பேர் என்ன ஹரிஷ் நந்தான் பேர், அவன்கிட்ட சொல்லி நீ பார்த்துக்கோப்பா, நீ ந நடத்துகிறேன்னு. சரிம்மா, நான் இவ்வளோ நீ ஆர்வமாக போகிறேன்னு சொல்கிற, சரி வேண்டாம்னு சொல்ல, நீ போயிட்டு வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்போது சமயம் பார்த்து என் கணவர் சேஷாதிரி வந்து வெளியூர் போயிருந்தார். அதனால் நான் ஒரு சீட்டு எடுத்து நான் அயோத்திக்கு சென்று வருகிறேன்னு அவருக்கு எழுதி வச்சுட்டு நான் பாட்டுக்கு கிளம்பிட்டேன். கிளம்பின உடனே கடைசியில் வந்து ஜி சொன்னா, நீ என்ன ரெடியாகவே வந்துட்டியான்னா? ஆமாம் நான் வந்துட்டேன், என்னை விட்டுட்டு பண்ணல, நான் ஸ்கூல் வேலை பண்ண மாட்டேன் அப்படின்னோடனே சரி என்ன இவர் வந்து சம்பத்குமார்ஜி தான் சொன்னார், பரவாயில்லடா ஆக்ஷன் போகலாம் நம்ம அப்படின்னு சொன்னார். ஸோ நான் நான் சம்பத்குமார்ஜி, வேதாந்தம்ஜி, அப்புறம் வந்து மூர்த்திஜின்னு சொல்லிட்டு நம்மளுடைய விஸ்வ இந்து பரிஷத் பெங்களூர்லேருந்து அவர், அவரோட இன்னும் ஒருத்தர் வந்தார், அவர் பேர் ஞாபகம் இல்லை, தாத்தம்ஜி. நாங்கள் ஆறு பேரும் என்ன பண்ணோம், சாயங்காலம் நாலாம் தேதி சாயங்காலம் டெல்லிக்கு வந்து புறப்பட்டு போய் அங்கே இறங்கின உடனே டிக்கெட் வச்சுன்னு ரெடியாக இருந்தா. அங்கேருந்து அந்த ட்ரெயினில் வந்து நாங்கள் வந்து ஃபைசாபாத்துக்கு போகிறதுக்கு கிளம்பி போனோம். அப்போது வந்து அந்த ட்ரெயினில் இருக்கிற அந்த மக்களோட எழுச்சி, அந்த மக்கள் வந்து போட்ட ஒரு ஆர்வமான ஒரு கோஷங்கள், அதில் வந்து வயசானவாள்லாம் என்ன ஆர்வத்தோட, நான் நினச்சேன் என்னடா நம்ம வீட்டில் இவ்வளோ நம்ம இதுவாக இருக்கோம், நம்மளை அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறாளே, இங்கே வயசானவாள்லாம் வந்து ராமருக்காக ஓடுறாளே அப்படின்ட்டு எனக்கு வந்து ஆச்சரியத்தில் ஆச்சரியம். பட் ஆனால் நான் போனேன்றது எனக்கு ரொம்ப பெருமையை தந்தது. அங்கே போயிட்டு என்ன பண்ணேன், அங்கே போய் இறங்கினேன். ஜனக்கு மந்திர்ன்ற ஒரு இடம் இருக்குது. அதாவது அந்த இங்கே ராம்லாலா இருக்காரோ அந்த கோவில் பக்கத்தில் ஜனக் மந்திர். அந்த ஜனக் மந்திரில் அப்போது விஸ்வ இந்து பரிஷத்தில் உத்தரப்பிரதேசத்தில் மகேஷ்ஜின்னு இருந்தார். மகேஷ்ஜி தான் பொறுப்பு. நீங்கள் வந்து ஜனக் மந்திரில் தங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ரூம், பெரிய ரூம், நாங்கள் ஆறு பேரும் அங்கே தங்கினோம். தங்கினாக்கா அன்றைக்கி உடனே ஒரு ரவுண்டு போனோம். அப்போ அங்கே போய் பார்த்தாக்கா ஜனங்கள் அத்தனை பேரும் என்ன ஆர்வமாக, என்ன இது, மிலிட்ரி வெளியில் நிற்கிறது, இந்த கோவில் வளாகத்தில் வந்து அத்தனை மக்களும் வெயிட் பண்ணின்னு இருக்கா, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு. என் கண் முன்னாடி அவ அத்தனை பேரும் வானர சேனைகளாக தான் என் கண்ணில் பட்டார்கள். அவ்வளோ உற்சாகம், அவ்வளோ ஒரு கோஷங்கள், அவ்வளோ உத்வேகம், அந்த புத்துணர்ச்சியெல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டிலையா இல்லை சவுத்து பூராவுமே நமக்கு ஒன்றும் அந்த மாதிரி ஒரு உத்வேகமோ வீர உணர்ச்சியோ இல்லையேன்னு எனக்கு வருத்தமாக தான் இருந்தது. அப்போ அந்த சமயத்தில் என்ன ஆச்சுன்னா, ஒவ்வொரு வாட்டியும் ஆர்மி உள்ளே வருவான். ஆர்மி வந்ததுன்னா இவன் அத்தனை பேர் கத்த கத்த உடனே வெளியில் போயிடுவான். இந்த மாதிரியே இருந்துகிட்டே இருக்க உடனே எல்லாரும் சொன்னால், இப்போ வந்து இப்போ விழாது, நாளைக்கு தான் இந்த மசூதி கட்டப்பட்ட இந்த மசூதி ஒரு கட்டப்பட்ட கட்டிடம் வந்து கோவிலுக்கு மேலே மசூதிங்கிற ஷேப்பு அவ்வளோதானே. ஏன் கீழே கோவில் இருக்கு? ஆனால் வரலாறுல வந்து எல்லாரும் என்ன சொல்கிறா, அது மசூதி மசூதிங்கிறா. மசூதினா அங்கே தொழுகை நடக்கலை, ஒன்றும் நடக்கலை, நம்மளோட கோவில் இருந்தது. நாங்கள் வந்துட்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி சங்கராச்சாரியார் வந்து ஜெயேந்திர சுவாமிகள் வந்து அங்கே வந்திருந்தார். அங்கே வந்துட்டு எங்கே எங்கடா வந்து கோ இது மசூதி மசூதின்னு சொல்லாலே எங்கே இருக்குன்னு கேட்டார். அப்போ கீழே வந்து ராம்லாலா இருந்தார் அந்த இடத்துல. ஸோ என்ன பண்ணினா, நாங்கள் வந்து இது என்னன்னு இருக்கிறச்சே சரி திரும்பி போகலாம், நம்ம கார்த்தால வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்பி வந்தோம். மறுநாள் காலையில் வெடிகார்த்தால வந்து ஆறாம் தேதி எங்கே பார்த்தாலும் ஆரவாரங்கள், கோஷங்கள், ஒரே சர்சார்ஜ்டு வித் இமோஷன்ஸுன்னு சொல்லுவாளே அந்த மாதிரி இருந்தது. நமக்கே வந்து அந்த ஒரு உத்வேகம் வந்துடுது அதெல்லாம் பார்க்குறது. அப்படி பண்ணிகிட்டே இருக்கிறச்சே என்ன திடீர்னு நாங்கள் இருந்த அந்த ஜனக் மந்திர் மேலே வந்து எல்லா தலைவர்களும் வந்துட்டா. அத்வானிஜி வந்தார், அத்வானிஜி வந்தார், முரளி மனோகர் ஜோஷி வந்தார், நிறைய பேர் வந்தா. எனக்கு மிச்சமாக பேர்லாம் தெரியல. அவள்லாம் வந்த உடனே அங்கேருந்து கிடுகிடுன்னு ராம்லாலாவை தூக்கின்னு வந்துட்டா எல்லாரும். பார்த்தா அடுத்த நிமிஷம் எங்கள் பக்கத்தில் ராம்லாலா இருந்தது. எல்லாரும் விழுந்து விழுந்து சேவிக்கிறோம், இது பண்ணுறோம், ஃபோட்டோ எடுத்துக்கிறோம், இது பண்ணுறோம், இதெல்லாம் இருந்தது. அதுக்குள்ளே இப்போ விழப்போகிறது அப்படின்னா கீழே விழுந்தது. விழுந்ததுக்கப்புறம் தான் இன்னும் அந்த நார்த்தில் வடக்கே இருக்கிறவாளோட பக்தியை பற்றி நான் புரிஞ்சுட்டேன். ஒத்தத்தரும் முண்டாசை கட்டினா, மேலே போட்டுருக்க துப்பட்டாவை எடுத்தா, த புடவையோட இது தலப்பை கிழிச்சா, அதில் வந்து கீழே விழுந்த அத்தனை ஸ்ட்ரக்சரையும் ஒரு கார்த்தால I think ஒரு ஒரு மணி வாக்கில் விழுந்திருக்குமோ என்னவோன்னு நினைக்கிறேன். மூணு மணிக்கு விழுந்தது. மட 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 மடன்னு அத்தனை பேரும் அந்த ரப்பீஷை வந்து க்ளீன் பண்ணிட்டான்.
ஆச்சரியமாக இருந்தது. ஒருத்தர் கூட கவலையே படலை. கையில் என்ன இருந்தது, ஒரு மண்பாண்டம் இல்லை, ஒரு ஸ்பேடு இல்லை, ஒரு இது இல்லை. இந்த வீடெல்லாம் கட்டுறதுக்கு கருவிகள்லாம் சாதாரணமாக வச்சுட்டுருப்பா, தூக்கி குப்பையெல்லாம் போடுறது ஒன்றுமே இல்லை. அவாவா தங்களுடைய துணி மணிகளையே யூஸ் பண்ணி அத்தனையும் இது பண்ணிட்டா. ஒரு எட்டு மணிக்கு நாங்கள் அங்கே இறங்கி போனோம். அந்த இடத்துல கோவில் கட்ட ஆரம்பிச்சிட்டா. இந்த மேக் ஷிஃப்ட் கோவில்னு சொன்னாலே அது கட்ட ஆரம்பிச்சிட்டா. அப்போது அங்கே நாங்கள் நாங்களும் பண்ணலாமான்னு கேட்டேன். கஹாசே ஆயே அப்படின்னு கேட்டால் நாங்கள் தமிழ்நாடுன்னு. தமிழ்நாடு ஜெய் ஜெயலலிதா ஆயி ஆவோ ஆவோ கரோ சேவா கரோ அப்படின்னா எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த வெறும் கையாலேயே ம மண்ணை எடுத்து போட்டு சிமெண்ட்டு இது எடுத்து போட்டு எல்லாத்தையும் வச்சு ஒரு இதில் கட்டிட்டு வந்த ஒரு திருப்தி அவ்வளோ இன்பமாக இருந்தது. வந்தோம். மற அன்னைக்கு ராத்திரிக்குள்ளே திருப்பியும் கொண்டு போய் ராம்லாலாவை அங்கே பிரதிஷ்டை பண்ணி ஒரு அழகான கூடாரம் மாதிரி போட்டு என்ன பிளானிங், என்ன அழகாக. நான் என்ன நினைக்கிறேன்னா, இது மக்களோட மனசில் அந்த உத்வேகத்தை கொடுத்து பெருமாளே தன்னுடைய எல்லா காரியத்தையும் பண்ணிட்டா மாதிரி தான் தெரிஞ்சதே தவிர ஒரு மனுஷன் எத்தனமாக தெரியவில்லை. ஒரு நமக்கு வந்து ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதம் வந்து இறைவன்ட்டேருந்து கிடச்சிது. அப்படிதான் இருந்தது. அத்தனை பேரும் ஒருத்தர் கூட மாறாமல் இந்த மிலிட்ரி உள்ளே வரப்போகிறது அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு அத்தனை பேரும் கையை தூக்கவே இங்கே மேலேருந்து நீங்கள் பார்த்தேன்னாக்கா வானர சேனையே அப்படி நிற்கிற மாதிரி இருந்தது. எல்லாத்தையும் கட்டி முடிச்சுட்டு வந்து அன்றைக்கி ராத்திரி ஆறாம் தேதி ராத்திரி நாங்கள் அந்த ரூமில் பண்ணோம். ஆனால் அத்தனை டமால் டமால் ராத்திரி சத்தம் கேட்டது. நாங்கள் என்ன நினச்சோன்னா குரங்குகளோட சேட்டைகள் தான் நோக்கம் நினச்சோம். ஆக்சுவலாக மிலிட்ரி உள்ளே வந்துட்டா, மிலிட்ரி உள்ளே வந்து எல்லாரையும் காலி பண்ணால் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எங்கள் ரூம்லேயே இருந்தோம். எங்கள் ரூம்லேயே இருந்தோம். டமால் டமால் சத்தம். கார்த்தால் எழுந்து பார்த்தா ஹோல் ஜனக் மந்தர் ஃபுல்லாகவே போலீஸும் ஆர்மியும் தான் இருக்குது. நீங்களாம் யார் அப்படின்னா நாங்கள் சொன்னோம், நாங்கள் இங்கே வந்தோம் யாத்ரிகா அப்படின்னு. கிளம்பி போங்க சீக்கிரம், இங்கே யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு. சரி, நாங்கள் என்ன பண்ணோம், பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துன்னு வெளியே வந்து பார்த்தாக்கா ஓல் ஊரே ayodhya வே வெறிச்சோடி கிடந்துருது. ரொம்ப என்னடா நேற்று இருந்ததுல எங்கே போச்சுன்னு ஒரு நிமிஷத்தில் இந்த விக்ரமாதித்தன் கதையில் வரா மாதிரி ஒன்று நடந்துருது, ஒன்றுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்துட்டு நம்ம விஸ்வ இந்து பரிஷத் ஆஃபீஸ் இருக்கான்னு அங்கே போய் எல்லாத்தையும் தேடினோம். ஒருத்தரையும் இந்த எங்களால் பார்க்க முடியல. மகேஷி மகேஷின்னு கூப்பிட்டோம், யாரையும் தெரில. அப்புறம் நாங்கள் ஆறு பேரும் என்ன பண்ணோம், எங்கள் பெட்டியை தூக்கி நடந்து ஸ்டேஷனுக்கு போவோம், அங்கே போய் என்ன பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போனோம். ஸ்டேஷனுக்கு போனால் எந்த ட்ரெயின் எங்கே போகிறதுன்னு தெரில. ஆனால் ஒரு ட்ரெயின் வந்து இத்தார்சியில் வந்து உங்களை கொண்டு போய் விடும், அங்கேருந்து நீங்கள் ஜிடி பிடிச்சி மெட்ராஸ் போயிடலாம் அப்படின்னு. சரின்னு அந்த ட்ரெயினில் ஏறி உட்காந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு இருக்கும். அங்கே போனால் வழி ஃபுல்லாக முஸ்லீம்ஸ் எல்லாம் கல்லை விட்டு எரியறது, இதை விட்டு எரியறதுன்னு. உடனே ட்ரெயின் நிற்கும். நாங்கள் இறங்கி திருப்பியும் அவாளை விரட்டுவோம், அவள் எங்களை விரட்ட, நாங்கள் அவாளை விரட்ட. ஒரு ரொம்ப ஒரு இது வந்து வேடிக்கையாகவும் இருந்தது, தமாஷாகவும் இருந்தது. இந்த மாதிரி ஒரு அனுபவத்தில் அப்போ இவ்வளவு வந்து வெறி இங்கே இருக்கேன், இவ்வளோ வந்து முஸ்லீம் சகோதரர்கள் இவ்வளோ வந்து தடுக்கிறாள். ஆக்சுவலாக ஹிஸ்ட்ரி பிரகாரம் பார்த்தா இடம் நம்மளுது, கோவில் நம்மளுது, எல்லாம் இது. இதை மெக்னானிமஸாக கொடுக்கணும், நம்ம அவர்களை வாழ வைக்கணும் நம்ம நாட்டில். இது ஏன் இவ பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து ஏற்பட்டது. இத்தார்சிக்கு வந்தோம். இத்தார்சியிலேருந்து ஜிடியை பிடிச்சி நாங்கள் வந்தோம். பிட்டர்கோடான்னு அந்த இதை மறக்கவே முடியாத நிகழ்ச்சியை. பிட்டர்கோடாங்கிற ஒரு இடத்துல வந்து வண்டி நிப்பாட்டிட்டான். அன்றைக்கி அங்கே நின்ன உடனே என்னன்னாக்கா, பந்து வந்து தமிழ்நாட்டிலையும் வண்டி போகாது, நாளைக்கு தான் போகும் அப்படின்னு. என்ன சரின்னு சொல்லி பிட்டர்கோடாவில் இறங்கி வீட்டில் எல்லோரும் கவலைப்படுவாளேன்னு சொல்லிட்டு நாங்கள் இறங்கி ஊருக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் அவ வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். அப்போது வந்து என் பையன் அம்மா சொன்னால், டாட்டரும் என் பையனும் சொன்னால், இந்த மாதிரி அம்மா நீ வரும்போது கொஞ்சம் தனியாக வா, எல்லாரோடையும் சேர்ந்து வராத, இங்கே வந்து தேடிட்டு போனேன்னு. ஸ்கூலில் வந்து கேட்டான், மேடம் எங்கன்னு அப்படின்னு கேட்டால், அவள் வந்து மேடம் எல்லா ஸ்கூலுக்கும் போயின்னு இருக்கா அப்படின்னு சொன்னான். அப்படின்னு இருக்கம்மா, நீங்கள் வந்து எல்லாருமே அங்கிள்லாம் வந்து சம்பத்குமார்ஜி, நம்ம வேதாந்தஜி எல்லாரும் அவாவா தனியாக வந்துட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு பிட்டர்கோடாலேருந்து அப்புறம் ஒரு வழியாக வண்டி கிளம்பிட்டு அப்படியே இறங்குறச்சே எனக்கு தெரியல, அவாவா வீட்டிலேருந்து வந்து அவாவா மக்களை அவள் அழைச்சின்னு போயிட்டா. நான் மாட்டுக்கு என் பசங்களோட நான் என் வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த அனுபவம் என்ன, நான் ஒன்றே ஒன்று கற்றுனேன்னா, அவளோட அசுர பக்தி. ஒரு காரியம்னா எதையும் பார்க்காம ஒரு கூட்டு சேர்ந்து ஒரு செய்கின்ற காரியத்தோட அழகு, இது வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம்னு ஒன்று நினச்சினேன். அந்த ஒத்துமை நமக்கு வரணும், அந்த எழுச்சி மனசில் இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் இந்த இதை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா காப்பாற்ற முடியாது. நம்ம என்ன உழைப்பு நம்ம உழைப்பு கொடுத்தாலுமே, நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஐம்பது வருஷம் ஆக போகிறது இந்த இந்து வித்யாலயா பள்ளிக்கூடங்கள்லாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எங்கள் பள்ளிக்கூடத்தோட கோல்டன் ஜூப்ளி வரப்போகிறது. சில்வர் ஜூப்ளிக்கு வாஜ்பாய் வந்தார். எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆசை என்னென்னா, மோடிஜி வரணும், வந்து அத்தனை குழந்தைகளையும் பிளெஸ் பண்ணணும்னு. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் குழந்தைகள் படிக்கிறா, எழுநூறு டீச்சர்ஸ் இருக்கா. ஸோ இந்த இத்தனை பேரும் வந்து ஒரு குறிக்கோள் என்னன்னாக்கா, இந்த நாட்டு கலாச்சாரம் தெரியணும், இந்த நாட்டோட ஹிஸ்ட்ரி எல்லாருக்கும் தெரியணும். உண்மையான சரித்திரம் தெரியலன்னாக்கா இந்த நாட்டை காப்பாற்றுறது கஷ்டம். தொண்ணூற்றி ரெண்டுக்கு முன்னாடி மூணு நாலு வாட்டி குழந்தைகளை அழைச்சிட்டே போயிருக்கேன். நான் வந்து எக்ஸ்கர்ஷனே ayodhyaவுக்கு போயிருக்கேன். அப்போல்லாம் போய் பா காமிச்ச போதெல்லாம் இந்த ayodhya கதையை சொல்லியிருக்கோம். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த ayodhyaவுக்கு நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி இந்த ayodhyaவோட வரலாறை பற்றி எழுபத்தாறு முறை வந்து எப்படி நம்முடைய அரசர்கள் வந்து இதுக்காக போராடி இருக்காங்கிறத வந்து ஒரு டான்ஸ் ட்ராமாவாக நாங்கள் பண்ணோம். ஒவ்வொரு இடத்துலையும், மெட்ராஸில் வந்து மயிலாப்பூரில், திருவல்லிக்கேணியில், எல்லா இடத்துலையும்.